மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: பொழுது புலர்வதை உணர்த்த அழகிய குயில்கள் கூவின, கோழிகளும் கூவின, பிற பறவை இனங்களும் ஒலித்துவிட்டன, சங்குகள் ஒலித்தன, விண்மீன் ஒளிகள் மறைந்தன, உதயத்தின் ஒளி தோன்றுகின்றது. கடவுளே, எங்கள் பால் விருப்பத்தோடு வீரக்கழல் செறிந்த உனது நல்ல திருவடி இரண்டையும் காட்டியருள்க. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, யாரும் அறிய ஒண்ணாதவனே, கருணையால் அடியராகிய எங்களுக்கு எளிவந்து அருள்பவனே, எமது தலைவனே, துயில் நீங்கி அருள்க.